ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, புரோட்டாவையும் டீயும் சேர்த்து சாப்பிடுங்க ப்ரோ. முடிஞ்சால் இதை பண்ணுங்க ப்ரோ. ஸ்பாட் பேமெண்ட் ஆயிரரூவா தரேன் ப்ரோ. சேலஞ்சா? சரி ரைட்டு வாங்க சேலஞ்சை முடிக்கலாம் அப்படின்ட்டு நானும் கடைக்கு போயிட்டேங்க. கடைக்கு போனதுக்கப்புறம் என்ன, ரெண்டு புரோட்டா தாங்க அப்படின்ட்டு கடைக்காரங்க கிட்ட சொல்லிட்டேன். அவங்களும் இலைய போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, இப்போ நம்ம இலையில தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு புரோட்டாவும் கொண்டு வந்துட்டாங்க. அதையும் நம்ம ஸ்டைலாக போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு புரோட்டாவையும் பிச்சு போட்டேன். அதுக்கப்புறம் என்ன, சால்னா டீயை எடுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சால்னா ஊற்ற வந்தாங்கங்க. சால்னாலாம் வேண்டாம், நான் இன்றைக்கி டீ வச்சு சாப்பிட போகிறேன்னொன்னே கடைக்காரங்க ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, இப்போ நம்ம டீயை வச்சு தானே சாப்பிட்ணும் அப்படின்ட்டு டீயை ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் டீயை ஊற்றுனதுக்கப்புறம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல, சரி ரைட்டு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சுல எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு. கடைக்காரங்க வேறு குறு குறுன்னு பார்க்காங்க. சரி ரைட்டு நம்ம அதெல்லாம் பொறுத்துக்கிட வேண்டியதான் அப்படின்ட்டு வாயில் எடுத்து வச்சேங்க. நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். ஆனால் அதில் தாங்க எனக்கே ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு மக்களே, வேறு லெவலில் இருந்துச்சு. சால்னா கூட நல்லா இருந்திருக்குமோ தெரில. மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.